Welcome to Amsa 's kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்படி தான் இருந்துச்சு. ஆமாங்க, ஒரு சூப்பரான ரெசிபிங்க. ஆமாம், சிக்கன் மந்தி. நம்ம ரொம்ப நாளாக இந்த வீடியோ நான் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ நம்ம வாங்க வீடியோ பார்த்துடலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு மந்தி மசாலா ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு நான் இங்கே 4 பட்டை வச்சுருக்கேங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு நான் மல்லி எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவு மிளகு, 1 ஸ்பூன் அளவு சீரகம், 4லேருந்து 5 ஏலக்காய் அளவையும் நம்ம எடுத்துக்கலாம். 4 கிராம்பு அதையும் எடுத்துக்கோங்க. 2 ஜாதி பத்திரி, இது தாங்க ரொம்ப ஃப்ளேவர் கொடுக்குறது. ஸோ இதை நம்ம அவசியம் எடுத்துக்கணும். ஒரு ஸ்டார் அனைஸ், அதாவது அந்த நட்சத்திர பூ சொல்லுவோம் இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோங்க. நல்லா வாசம் வர அளவு வந்து நீங்கள் நல்லா வறுக்கணும் இதை. இப்போது நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதை நம்ம பொடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து மசாலா நைஸாக அரைப்பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு முழுசாக அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நம்ம சிக்கனை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பெரிய பீஸாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு மந்தி நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக வாங்கிக்கோங்க. இதை நம்ம ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்கலாம். சிக்கனை கழுவின உடனே நம்ம தேக்ஸாவை ஏற்ற வேண்டியதாங்க. ஆமாம், நான் இங்கே 100 கிராம் அளவு நெய் சேர்த்துருக்கேங்க. 100 கிராம் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில் தான் நீங்கள் சேர்த்துக்கணும். தாளிப்புக்கு ஒரு பிரியாணி இலை, 4 கிராம்பு, 4 பட்டை சேர்த்துருக்கேங்க. இங்கே நான் பெரிய வெங்காயம் 10 பெரிய வெங்காயம் அளவு நறுக்கி வச்சுருக்கேன். அதை நம்ம குறுகலாக நறுக்கிட்டு இப்போ சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகணுங்க. ஸோ அப்போ தான் நமக்கு அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு 100 கிராம் அளவு பூண்டை குறுகலாக நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் 10 பச்சை மிளகா குறுகலாக நறுக்கியிருக்கோம். அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். இதில் பச்சை மிளகா தான் உரப்பே. ஸோ நீங்கள் நிறையா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் கழுவி வச்சோம் இல்லையா, அதை நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். சிக்கன் வந்து நல்லா நீங்கள் வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா செவந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் சிக்கனை சேர்க்கணும். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போது தேவையான அளவு நமக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வேலை ரொம்ப மாதிரி தெரியுங்க மந்திக்கு, பட் செய்கிறது உங்களுக்கு ரொம்பவே ஈஸி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம இஞ்சி பேஸ்ட்டு இங்கே நான் 50 கிராம் அளவு சேர்த்துருக்கேங்க. நம்ம மந்தி மசாலா அரைச்சோம் இல்லையா, அதில் 2 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். ஸோ எல்லா மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மசாலா ஃப்ளேவர் நல்லா இறங்குனதுக்கப்புறம் நம்ம இங்கே தண்ணி சேர்க்க போகிறோம். நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்க போகிறீங்க அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப் பாஸ்மதி அரிசி நீங்கள் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்து கணக்கு பண்ணி வச்சு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியில் அந்த சிக்கனோட ஃப்ளேவர் எல்லாமே இறங்கணுங்க. நம்ம சிக்கனை இதில் நம்ம தனியாக எடுத்துருவோம். எடுத்துட்டு அதை ரோஸ்ட்டு பண்ணி அரிசி வெந்ததுக்கப்புறம் அது மேலே வச்சு நம்ம தம் போட போகிறோம். அதுதான் வந்து சிக்கன் மந்திங்க. இங்கே நான் வந்து ட்ரை லெமன் எனக்கு கிடைக்கல, ட்ரை லெமன் தான் ரொம்ப முக்கியம். ஸோ சாதா லெமன் தாங்க நான் போட்டு வேக வச்சேங்க. ஸோ இப்போ நம்ம சிக்கன் வந்து ஒரு அரை வேக்காடு அளவு வெந்துருச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ இந்த சிக்கனில் நம்ம மசாலா போட்டு பிரட்ட போகிறோம். அதுக்கு ஒரு தட்டில் நம்ம மந்தி மசாலா எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம 2 ஸ்பூன் அளவு நான் இங்கே சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இங்கே டொமேட்டோ கெச்சப் நான் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வீட்டில் இருந்தால் கூட டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். அது நான் இங்கே 2 பாக்கெட் அளவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. அரை லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இங்கே நான் ஒரு லெமன் எடுத்திருக்கேங்க. லெமனோட சைஸு இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாவையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சிக்கனில் அப்ளை பண்ணிட வேண்டியதாங்க. காரத்துக்காக 2 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. மிளகாத்தூளை சேர்த்துட்டு நம்ம சிக்கனில் அப்ளை பண்ண வீடியோ எடுத்திருந்தேங்க, பட் எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. எல்லா சிக்கனையும் பரட்டி இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ நம்ம தண்ணி கொதிச்சிருச்சுங்க. ஸோ நம்ம பாஸ்மதி அரிசி இங்கே நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி வேகிறதுக்குள்ளே நம்ம இங்கே சிக்கனை பொரிச்சிடலாம். ஸோ நான் இங்கே ஒரு தோசை தவாவில் பட்டர் சேர்த்துருக்கேங்க. பட்டரில் பொரிச்சிங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. நான் பட்டர் ப்ளஸ் ரீஃபைண்ட் ஆயில் கொஞ்சம் சேர்த்து தாங்க பொரிச்சிருக்கேன். நம்ம இப்போ ஒவ்வொரு பீசஸாக சிக்கனை பொரித்து எடுத்துடலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய மந்தி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. அரிசி நல்லா வெந்துருச்சு. நம்ம தம் போட போகிறோம். நம்ம பொரிச்ச சிக்கனை எல்லாத்தையும் அழகாக நம்ம இந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்கோம். ஃபைனல் ஸ்டேஜாக நீங்கள் ஆனியனையும் கேஷ்யூஸ், அதாவது முந்திரி பருப்பு ரெண்டையும் பொரித்து நீங்கள் கடைசியாக சேர்க்கணும். முக்கியமாக கடைசி ஸ்டெப்புங்க, அடுப்புக்கறியை நல்லா சூடாக்கிட்டு நம்ம இந்த மந்திக்கு நடுவில் இதை வச்சு ஒரு ஸ்பூன் கீ சேர்த்துட்டு மூடி வச்சுட்டா ஒரு சூப்பரான ஸ்மோக்கி ஃப்ளேவரில் சிக்கன் மந்தி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.